அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகள். ஓகே, இந்த நூறு நாள் நூறு கேள்விகள்ல நம்ம இன்றைக்கு பார்க்க போறது இரண்டாயிரத்தி பதினேழு முப்பத்தி ஒன்பதாவது M C Q கேள்வி.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
இரண்டாயிரத்தி பதினேழு முப்பத்தி ஒன்பதாவது M C Q கேள்வி எடுத்தோம் சொல்லி சொன்னா, தடை வந்து ரெண்டு ஓமாக இருக்குது, நீளம் வந்து இருபது மீட்டராக இருக்குது, தடைத்திறன் வந்து ஒன்று தசம் ஏழு தர பத்தின் மறை எட்டாக இருக்குது. அதே நேரம் குறுக்குவெட்டு பரப்பளவு என்னன்னு சொல்லி கேட்குது. தம்பி, இதே மிக மிக ஈஸியான ஒரு கேள்வி. அதாவது ஆர் சமன் தடைத்திறன் இன்டு நீளம் கீழே பரப்பளவு. யாரை கேட்கிற? பரப்பளவை கேட்கிற. பரப்பளவை கேட்டேன்னு சொல்லி சொன்னா எங்களை சிம்பிளா சொல்லிடும், ஏ எழுவாய் மாற்றம் செய்தா தடைத்திறன் தர நீளம் கீழே ஆர். ஓகே, சோ ஏ சமன் தம்பி தடைத்திறன் சொல்லி சொல்ற சொல்றாரு ஒன்று தசம் ஏழு தர பத்தின் மறை எட்டு. ஓகே, கடைசா மீட்டர் வர்க்கத்துல வரும் எல்லாம். ஓகே ரைட். எல்லுன்னு சொல்லி சொல்றது இருபது மீட்டர். எல்லாம் சுருக்கி நான் அழகா போட்டு. கீழே தடைன்னு சொல்லி சொல்றது எத்தனை ஓம்? ரெண்டு ஓம். இரண்டு ஓம். தடைன்னு சொல்லி சொல்றது இரண்டு ஓம். ரைட், எல்லாம் சேர்த்து சுருக்கி நான் அழகா போட்டு. எனவே இந்த இடத்துல எடுத்தா எங்களுக்கு சிம்பிளா சொல்லிலும் தம்பி, எத்தனை பரப்பளவுன்ற நேரம் மீட்டர் வர்க்கம். ரைட், சரி, இப்ப சுருக்கினா என்ன ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணு. இந்த சுருக்கியலாம் இல்லையா தம்பி? இருபது இரண்டு பத்து. நான் செய்து காட்டவா இல்லை நீங்க செய்றீங்களா? நீங்க செய்து ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணு. இரண்டு இருபது சுருக்கியலும் ஒன்று தசம் ஏழு. எனவே இங்க பத்துன்னு சொல்லி வந்தா பத்தின் மறை சிம்பிளா செய்யும். ஐடியா வழங்குறேன். சின்ன ஒரு சுருக்கல் செய்து கீழே கமெண்ட் பண்ணு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் இன்னும் ஒரு நூறு நாள் நூறு கேள்விகள்ல. இது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.